Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு தேங்காய் பால் சாதம் குக்கரில் மிக சுவையாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான சாதம் கூட. இது நம்ம பாரம்பரிய சாதம்ங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் எப்படி செய்வாங்களோ அந்த மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கேன். ஆனால் நம்ம வீட்டில் குக்கர்லலாம் செய்ய மாட்டாங்க. அது பால் எடுத்து அது ஒரு விதமாக, ஏன்னா முறையாக அப்படி பண்ணாதான் ரொம்ப நல்லது. நீங்கள் நிறைய பேர் குக்கரில் போடுங்க அப்படின்றதுனால நான் குக்கரில் வச்சு காட்டியிருக்கேன். பிரியாணிக்கு டஃப் கொடுக்குற இந்த தேங்காய் பால் சாதத்தை கண்டிப்பாக இது தேங்காய் பால் பிரியாணின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சிக்கன் கிரேவி வச்சிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். மட்டன் அவாய்ட் பண்ணிடுங்க, ஏன்னா இதில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பாஸ்மதி அரிசி ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு டைம் மட்டும் கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. இது வந்து நம்ம வீட்டில் சமைக்கிற சாதாரண அரிசிலையும் செய்யலாம், பச்சை அரிசிலையும் செய்யலாம். உங்ககிட்ட என்ன அரிசி இருக்கோ நீங்கள் அந்த அரிசியில் செஞ்சுக்கோங்க. நம்ம சாப்பாட்டு அரிசியில் செய்யும்போது ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இந்த ரெண்டு கப் அரிசிக்கு நல்லா ஒரு பெரிய தேங்காய், நல்லா முத்துன தேங்காவாக ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த பருப்பு தேங்காய் பருப்பு இந்த அளவுக்கு மொத்தமாக இருக்கணும். ஒருவேளை ரொம்ப சன்னமாக இருந்ததுன்னா ஒரு ஒன்றரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. இதை நல்லா துருவி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பால் எப்படி முறையாக எடுக்கிறதுன்னு நான் சொல்லி காட்டுறேன். இதே போல் நீங்கள் தேங்காய் பால் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த துருவினா ஒரு தேங்காவை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க, பெரிய மிக்சி ஜாரில். இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு வெது வெதுப்பான கை பொறுக்கிற சூட்டில் உள்ள வெது வெதுப்பான தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. அரிசி அளந்தோம் இல்லைங்களா, அதே டம்ளரில். அப்போ தான் நமக்கு தண்ணி அளவு தெரியும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அது நல்லா அரைச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறமா இன்னொரு டம்ளர் அதே டம்ளரில் ஒரு கப் வெது வெதுப்பான தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பால் வந்து நல்லா தேங்காய் பால் மட்டும் புழிஞ்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பால் வந்து அளந்துக்கலாம். இதுதான் முதல் பால், இப்படி தான் எடுக்கணும். நல்லா திக்காக இருக்கும். உங்களுக்கு இன்னும் நல்லா திக்காக வேணும்னா அந்த ஒரு கப் தண்ணியிலே எடுத்திங்கன்னா நீங்கள் வேறு எதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம் தேங்காய் பால். இப்போ இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுட்டு, சாரி இந்த வடிகட்டை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அந்த தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இந்த சக்கையெல்லாம் நம்ம புழிஞ்சு எடுக்கணும். இதில் சக்கை நம்ம வடிகட்டும் போது சக்கையெல்லாம் அதிகம் வரும்னு நினைக்காதீங்க, அப்படிலாம் இருக்காது. இந்த வடிகட்டிலே நீங்கள் வடிகட்டிக்கலாம். உங்கள் கைகளை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி புழிஞ்சு விட்டு அந்த சக்கையை தூக்கி போட்டுறாதீங்க, அப்படியே இருக்கட்டும் அந்த தேங்காய் சக்கை. ஏன்னா அதில் வந்து செகண்ட் பால், இன்னொரு டைம் நம்ம பால் எடுக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பால் வந்து நல்லா திக்காக இருக்கும். இது நம்ம எவ்வளோ இருக்குன்னு அளந்துட்டு ரெண்டாவது தேங்காய் பாலில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த நம்ம அரிசி அளந்த டம்ளர்லேயே நம்ம அளந்துக்கலாம்.
மொத்தம் ரெண்டரை கப் தேங்காய் பால் இருந்தது. இன்னும் ஒரு ஒன்றரை கப் நமக்கு வரணும். மொத்தமாக நம்ம ரெண்டு டம்ளர் அரிசி சேர்த்தோம் இல்லைங்களா, அதனால் நாலு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். அதனால் இன்னும் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து அந்த சக்கையில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டு புளியும் போது இதுலேருந்து இன்னும் ஒரு லைட்டான தேங்காய் பால் கிடைக்கும். இந்த பாஸ் நல்லா வெது வெதுப்பான தண்ணி ஒன்றரை கப் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு அதே மாதிரி அந்த வடிகட்டு வச்சு நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. சக்கையை வந்துட்டு நீங்கள் கோழிக்கு போட்டால் நல்லா சாப்பிடும், இல்லைன்னா பூச்செடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு டைம் அளந்துக்கலாம். பாருங்கள், கரெக்டாக ஒன்றரை டம்ளர் அளவுக்கு இருக்குது. மொத்தமாக நாலு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்குறோம். குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம் தேங்காய் பால் பிரியாணி செய்கிறதுக்கு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுனிங்கன்னா போதும். அது சூடானோடனே ரெண்டு பிரியாணி இலை போட்டுக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, அப்புறம் ஏலக்காய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். ஏலக்காயோட ஃப்ளேவர் நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னா இடித்து கூட போட்டுக்கோங்க. ஏலக்காய், கிராம்பு ஒரு அஞ்சாறு ஏலக்காய் நான் சேர்த்துருக்கேன். இப்போ கூடவே ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சைஸில் இருந்ததுன்னா போதும். இதுக்கெலாம் வெங்காயம் தக்காளி அதிகமாக தேவைப்படாது. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் லஞ்சுக்கு இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சாப்பிடவும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெங்காயம் வதங்கியாச்சு. கூடவே ஒரு நாலு பச்சை மிளகா கீரல் போட்டு சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு ரொம்ப சின்ன சைஸில் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி இல்லைன்னா கூட பரவாயில்ல, பெரிய தக்காளி இருந்ததுன்னா அரை மட்டும் சேர்த்துக்கோங்க, தக்காளி சேர்க்குற மாதிரி இருந்தால். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போ முந்திரி வந்து ஒரு பத்து பதினஞ்சு நல்லா உடச்சி போட்டிருக்கேன். முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், நான் சும்மா வீடியோக்காக நான் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். போட்டுட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது வந்து அந்த தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும். இது செய்யறது ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொதியெல்லாம் விடாதீங்க, ஏன்னா கொதி விட்டிங்கன்னா திரிஞ்ச மாதிரி போயிடும். அப்படியே நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், லைட்டாக நுர வரும்போது நமக்கு அந்த திரிஞ்ச மாதிரி வருது. அரிசி போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் கரெக்டான அளவில் இருக்கும். ஏன்னா இது கூட நம்ம கிரேவி வச்சு தான் நம்ம சாப்பிட போகிறோம். அதாவது சிக்கன் கிரேவி ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதனால கிரேவி நான் எடுக்கல. நீங்கள் சிக்கன் கிரேவி உங்கள் ஸ்டைலில் நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுட்டு இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு தொட்டுக்கு வச்சுக்கோங்க. மேலே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி, இதுவும் ஆப்ஷனல் தான், சேர்க்கறதுனா சேர்க்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டுடலாங்க. குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வேண்டாம், தண்ணிலாம் சுண்டிரும். மீடியம் ஃப்ளேம் வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டீம்லாம் இறங்கினோடனே ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா கம கமன்னு வாசனையோட தேங்காய் பால் பிரியாணி, தேங்காய் பால் சாதம் வந்து நமக்கு தயாராயிரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டிருந்தீங்க லஞ்சுக்கு ஈஸியான ரெசிபி ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது போடுங்கன்னு. அதுக்காகவே நான் எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் நிஜமாலுமே. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் பால் பிரியாணி கூட நல்லா சிக்கன் கிரேவி நல்லா சூடாக வச்சுட்டு மட்டன் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. சிக்கன் தான் சூப்பராக இருக்கும். சிக்கன் நல்லது, ரெண்டுக்கும் தான் நல்லா சூப்பர் காம்பினேஷன். அப்புறம் நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் வெஜிடபிள் வச்சுட்டு ஏதாவது குருமா அல்லது வேறு ஏதாவது கிரேவி வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். Thank you, bye.